வெலிமடை மற்றும் ஊவா பரணகம பகுதியில் உருளைக்கிழங்கு அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. உள்ளூர் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்று ஐம்பது முதல் நூற்று அறுபது ரூபாய் என்ற விலைக்கு விற்பனை செய்யப்படுவதனால் விவசாயிகள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்தனர். அந்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தனர். தற்போது அரசாங்கம் தலையிட்டு உள்ளூர் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராமை இருநூற்று பத்து ரூபாவுக்கு சத்தோச ஊடாக கொள்வனவு செய்யும் நடவடிக்கை தற்போது ஆரம்பமாகியுள்ளது. இது தொடர்பில் உருளைக்கிழங்கு விவசாயிகள் அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்தனர்.
රජයේ මැදිහත් වෙලා අපි කියපු දෙයට ඇහුම්කන් දීලා මේ ආයතනය හරහා මේ වෙනකොට රුපියල් දෙසිය දහය ගන්න අද මේ ක්‍රමයේ ඉදිරියට දිගටම මේ වැඩමඩ අල සීසන් එක ඉවර වෙනතුරු මේ ක්‍රමය අපි රජයට ඉල්ලා සිටින නැවතත් අපි මේ ක්‍රමය ඉස්සරහට ගෙනියන්න.
தற்போது இந்நிறுவனத்தினூடாக இருநூற்றி பத்து ரூபாவுக்கு உருளைக்கிழங்கு கொள்வனவு செய்யப்படுகிறது. உருளைக்கிழங்கு பருவம் முடிவடையும் வரை இதே விலைக்கு கொள்வனவு செய்யுமாறு நாம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒතර මාකට් එකෙත් මිලක් යම්කිසි මිලක් හැදේ.
ඉතින් පහුගිය දවස් ටික අපිට විකුණ ගන්න බැරි තත්ත්වයක් තිබුණා.
கடந்த காலங்களில் எமக்கு சரியான விலை இல்லாமல் விற்பனை செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டது.
ඒ කියන්නේ නියත මිලක්වත් නැතුව වෙළඳපොළ දෙන්න තිබුණා. දැන් මේ සතොස හරහා ඉටු කරන මේ රජයෙන් කරන වැඩ පිළිවෙල ගැන සතොස තීරණය කරන මේ ගොවියට ලොකු වාසියක් ලැබෙනවා.
எனவே இப்போது சத்தோச ஊடாக அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலைத்திட்டம் ஊடாக விவசாயிகளுக்கு பாரிய நன்மை கிடைத்துள்ளது.
දැන් රුපියල් දෙසිය දහයට වගේ අපිට අර තාප්ප ටික නිකුත් කරන්න පුළුවන් මේ සතොස හරහා.
அரசாங்கத்தின் இந்த வேலைத்திட்டத்தினூடாக எமக்கு நல்ல நிலைமை ஏற்பட்டுள்ளது.
දැන් ඉතින් මේ රජයෙන් කරන වැඩ පිළිවෙල අනුව සෑහෙන සුබදායක තත්ත්වයක් උදා වෙලා තියෙනවා.
இருநூற்றி பத்து ரூபாய் என்பது உயர்ந்தபட்ச சிறந்த விலை.